Hi friends, welcome to our channel tharkoori boys. எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கலுக்கு சாமி கும்பிட்றதான். பொங்க வைக்க போகிறோம் வீட்டில். இங்கே பாருங்கள், இப்படி தான் கிராமத்து சைடெல்லாம் பொங்கல் வைப்பாங்க. எல்லாம் இதுதான் அடுப்பு. அந்த சின்னதாக இருக்கிறது பிள்ளையார். இப்போ நம்ம சூரிய பகவானுக்கு படைக்கிறோம் எல்லாத்தையும். பானை எல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு உள்ளே எடுத்துகிட்டு போய் அடுப்பை பற்ற வச்சு பொங்கல் சமைக்க ஆரம்பிச்சிருவோம். எங்கள் அம்மா தான் இப்போ பூசாரி, தேங்காய் உடைக்கிறாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்றோம்.
அப்படியே அந்த கழுதி கழுவி வந்தாங்க நான் வச்சுக்கிறேன் கைதி.
சாமி கும்பிட்டாச்சு, வாங்க உள்ளே போவோம், போய் பொங்க வைப்போம்.
வைக்காத, நேர் நேரம் வை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் பெரிய பையன் பானை எரிக்கிறேங்கிறான்.
ரெண்டு கரெக்டாக எரிச்சு விட்றா.
அவன் தான் ஃபஸ்ட்டு பானையை பொங்க வைக்க போகிறானா.
உன் அடுப்பு இருந்தா சுருட்டி வைக்காத, நேர் நேரம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா எடுத்து வை.
எப்படி எரிச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்க வேகமாக. என் பெரிய பையன் கிசாந்து ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு நல்லா தக தகன்னு எரிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பானையில் உப்பு போடுறாங்க. இந்த உப்பு வெடித்ததுக்கப்புறம் அரிசி எல்லாம் போடுவாங்க. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக தகன்னு எரியுது.
எல்லாரையும் எப்படி
யார் பானை பொங்குதுன்னு தெரியல.
சுத்தி பாரு, எதிர பாரு, சுத்தி பாரு.
ஆமாம், கரெக்டாக தான்.
கிசாந்து எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு ஓடிட்டு வரான் ஃப்ரெண்ட்ஸ், அழுதுகிட்டு.
கண்ணை தொடச்சிடு, கண்ணை தொடச்சிவிடு.
அழுவே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அவனும் எரிக்கிறேன்னு சண்டை போடுறான்.
இந்தாதாங்கம்மா, இந்தாதாங்கம்மா, அப்படியே எடுத்தாங்கம்மா. நீ செத்த வெளில போயிட்டு வரேன்.
அரிசியெல்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எரிச்சு விடுறதா உங்க வீடு எடுத்து நிக்கிறதா?
இங்கே பாருங்கள், ரெண்டு பானையிலையும் அரிசி போட்டாச்சு.
அம்மா அரிச்சு விடும்.
ஒரு பானை சர்க்கரை பானை, இன்னொரு பானை வெத்து பானை. இப்போ கிசாந்தை எரிக்க முடியலன்னு அவங்க அம்மா வந்திருக்காங்க கிசாந்துக்கு பதிலாக.
இப்போ கிசாந்துக்கு பதிலாக அவங்க அம்மா வந்து இறக்கிறாங்க போட்டிக்கு.
இப்போ மாமியார் விசஸ் மருமகள் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
மாமியார் விசஸ் மருமகள்
மாமியார் மருமகளும் இப்போ யார் ஃபஸ்ட்டு யார் பானை பொங்குதுன்னு போட்டி போட்டு எரிக்கிறாங்க.
ரெண்டு பேருக்கும் போட்டி. யார் பானை ஃபஸ்ட்டு பொங்குதுன்னு பார்ப்போம். மாமியார் பானையா இல்லை மருமக பானையான்னு.
எரிக்கிற வேகத்தை பார்த்தா எங்கள் அம்மா பானை தான் முதல்ல பொங்குன்னு.
அம்மா பொங்கல்ன்ட்டு எப்படி எரிக்கிறாங்க?
இல்லையே, தூக்கி விட்டுட்டாங்க.
போட்டின்னா அப்படிதான். நீனும் எரிச்சிக்க, உனக்கும் தான் நிறைய இந்த தான் பக்கத்தில் அள்ளி போட்டிருக்கேன்னு. கிசாந்து தம்பியை பார்த்துக்கப்பா, தம்பி விளாண்டுக்கிட்டு இருக்கான் பாரு, தம்பியை பாருங்க.
பாட்டி விட.
பொங்கல் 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 பொங்கணுன்னா கத்தணும் கிசாந்து.
பொங்கல் பொங்கல்
ஆ, எப்படி கத்துவீங்க? பொங்கல் பொங்கல்னு சொல்லக்கூடாது, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும். சொல்லுங்க.
சக்கரை சோறு தான் ஃபஸ்ட்டு
ஆ,
சொல்லு சொல்லு சொல்லு, பொங்கல் பாரு சொல்லு.
எப்படி இப்படியா சொல்லணும்? பொங்கலோ பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் சொல்றா கிசாந்து. பொங்குது பாரு.
அவன் பானை பொங்கல் தான் சொல்லுவான்.
நீ தோத்துட்ட, உன் பானை பொங்கலை.
எப்பயுமே நான் அந்த நம்ம வீட்டுல வச்ச பானை தான்.
ஆத்தா பானை தான் பொங்கியிருக்கு. ஆத்தாவுக்கு தான் 500 ரூபா, உனக்கு இல்லை. உன் பானை இன்னும் பொங்கவே இல்லை.
வரவு வச்சுக்கிட்டு இருக்கிறேடா.
எப்போ
இப்பதாங்க அவனுக்கு சிரிப்பே வருது. அவன் பானை பொங்கிட்டுன்னு. அவன் பானை பொங்கலன்னோட மூஞ்ச முறைச்சிக்கிட்டு பானையை உடப்பணுங்கிறாங்க.
ஓகே, இப்போ பொங்கிட்டு இப்போ வெளில வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூரிய பகவானுக்கு சாமி கும்பிட்றோம். சமைச்சதெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரு 5 நிமிஷம் டைமிங், 5 10 நிமிஷம்.
இதுதான் அடுப்பு சோறு. இது பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம்
10 நிமிஷம், 10
10 நொடி.
அது சமைச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பில் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுவோம்.
நொடி, 15 நொடி
அப்புறம் சமைச்ச சர்க்கரை பொங்கலையும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கிழக்கு பார்த்து சாப்பிடுவோம்.
இங்க வா ராஜா,
இது கிராமப்புறத்தில் அதிகமாக நடக்கும்.
எடுத்துடா.
நீ வா, நீ வச்சுருந்தா
உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பக்கமா, இந்த பக்கமா, இப்படியா? இந்த பக்கம் வரல.
நானும் கிழக்க பார்த்து தான் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவேன்.
சுபி.
எல்லோரும் அப்படி தான் சாப்பிடணும். இது எங்கள் வீட்டுக்கார அம்மாவும் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்றாங்க.
ம்
சாமி கும்பிடவே இல்லை, சொன்னதுக்கப்புறம் கும்பிட்டுட்டு சாப்பிட்றாங்க.
வருமா?
அடுத்து கடைசியாக எங்கள் அம்மா அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க.
கையில் வாங்கி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடு. ம் ஆ வச்சுக்க, ஆ வச்சுக்க.
கிசாந்து ரெண்டாவது வாட்டி சாமி கும்பிட்றான். மொதல் வாட்டி கிழக்க பார்த்து சாமி கும்பிட்டாச்சு, இப்போ ரெண்டாவது வாட்டி சாமி கும்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி சாமி கும்பிடு? ஆ, அவ்வளோதான். பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல் பெயிண்ட்.
எடு, எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு.
அடுப்பு சோறு வந்து அடுப்பு நாட்களுக்கு போடுற சோறு, அதை எல்லாருமே சாப்பிடுவோம்.
குழம்புலாம்
நீ ஒன்று எடுத்துக்கிட்ட போடா கிசாந்த், நீ ஒன்று எடுத்துக்க. அடுப்பு சோறு, நீ ஒரு அடுப்பு சோறு எடுத்துக்க.
திங்கணும் அடுப்பு சாப்பாடு சொன்னடா.
அது நல்லா இருக்கும் ருசியா.
சாப்பிட்றா எடுத்து.
எடுக்காது சொல்லுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக பொங்கல் கொண்டாடியாச்சு. எல்லாருக்கும் wish you happy Pongal. Happy Pongal சொல்லுங்க. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
ஹாப்பி பொங்கல் சொல்ல.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லு, நீ சொல்லுப்பா கிசான் சொல்லு.
எங்க சேனல்
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்குறி பாய் சேனலை.
தற்கொலை.
Bye
tharkoori boy சேனலை. Okay friends, bye.
பாய்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த.
பாய்.